இப்போ மோடியோடைய பிரச்சாரம் முன்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா 400+ சீட்ஸ் வந்து பிஜேபி இந்த 2024 மக்களவை தேர்தலில் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கருத்து கணிப்புகளும் முன்னாடி அதை ஆதரிக்கிற விதமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு போக போக காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை வந்த பிறகு அப்போ ஒரு களம் மாறுது. இந்தியா கூட்டணியுடைய பிரச்சாரம், மக்கள் கிட்ட முன்வைக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து தேர்தல் களத்துல மாத்தி இன்னைக்கு வந்து 200 சீட்டு கூட பாஜக பெறாது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்புல வந்து நிக்குது. இதெல்லாம் வந்து பிரதமர் மோடியை ரொம்ப டெஸ்பரேட் ஆக்கி, இல்லை இதை வந்து கம்யூனலிசமா இதை எடுத்துட்டு போகலாம், கம்யூனல் பிரச்சனையை ஏற்படுத்தலாங்கிற ஒரு விஷயத்துல இதை பண்றாங்களா? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இதனால கிடைக்கக்கூடிய லாபம் என்ன?
இதனால் இம்மீடியட் லாபம் ஒன்றும் பெரிய அளவுக்கு கிடைக்காது. சில பகுதிகளில் எஃபெக்ட் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக அப்படின்னா மக்களுக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடும்ல. நீங்கள் வந்து ஒரு போர் ட்ரபிளில் இருக்கீங்க உங்களுக்கு அப்படின்னு தான் மெசேஜ் போகும். இந்த மாதிரிலாம் பேசுனா இல்லைன்னா இது செய்ய தேவையே இல்லை. இது செய்கிறது அவ்வளோ 400லாம் இது பைப் ட்ரீம் எப்போவுமே வராது. 400 சும்மா பேசுகிறது, எவ்வளோ வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் இது ட்ரபிளில் இருக்காங்கங்கிறது நன்றாக தெரிகிறது. அவங்களுடைய போக்கை பார்த்தா, பேச்சும் போக்கம் பார்த்தா நல்லா கொஞ்சம் டீப் ட்ரபிளில் இருக்காங்கன்னு தான் தெரியுது.
இப்போ பிரதமருடைய இந்த பிரச்சார பேச்சு, இந்த வெறுப்பு பேச்சுக்கு வந்து பல இடங்களில் விமர்சனங்கள் எழுது. இப்போ குறிப்பாக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கூட என்ன போட்டிருந்தாங்கன்னா, rest in peace election commission அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு அட்டனமஸ் பாடி, அது தனிச்சையாக செயல்படுது, அது இரு கட்சிகளுக்கும் பொதுவாக செயல்படுது அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு எப்படி சார் வரும்? ஏன்னா இவ்வளோ ஒரு பேச்சு பேசினதுக்கு பிறகும் கூட பிரதமர் மீது எந்த நடவடிக்கையும் எலெக்ஷன் கமிஷன் எடுக்கலை அப்படின்னும் பொழுது இந்த கேள்வி மக்களுக்கு தானா எழாதா?
கட்டாயம் எழும் எல்லாருக்கும். அதை வந்து திருத்த வேண்டும். அதனால தான் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கிளியர் இது கொடுத்தாங்க, இண்டிபெண்டன்ஸ் ஒரு எலெக்ஷன் கமிஷன். அதாவது எலெக்ஷன் கமிஷனுங்கிறது சாதாரண ஒரு அமைப்பு இல்லை. சுப்ரீம் கோர்ட்டும் எலெக்ஷன் கமிஷனும் கான்ஸ்டியூஷனில் இருக்குது, ஹைகோர்ட்ஸும் இருக்குது. இப்போ எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் கான்ஸ்டியூஷனில் மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதுக்கு வந்து ஒரு தனி முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, எம்பவர் பண்ணியிருக்காங்க கான்ஸ்டியூஷனில். அது வந்து இண்டிபெண்டன்ஸ்ன்றது பார்ட் ஆஃப் the, நான் சொன்ன மாதிரி பேசிக் ஸ்ட்ரக்சர், அடிப்படை அந்த அமைப்புடைய ஒரு முக்கியமான கம்போனண்ட் எலெக்ஷன் கமிஷன். அதுதான் சுப்ரீம் கோர்ட் எதுவும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அதை இவங்க மாற்றிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த அந்த ஆர்டருக்கு எதிராக இவங்க கொண்டு வந்து அதை மாற்றி அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் விஷயம் முடியல, அது அந்த சேலஞ்சு கண்டினியூ ஆகும். அதனால் எலெக்ஷன் கமிஷனுடைய சுதந்திரம் என்பது ரொம்ப முக்கியம் எந்த நாட்டிலையும். இல்லைன்னா போலி ஃப்ராடுலண்ட் எலெக்ஷன் தான் நடக்கும். இதில் நான் அந்த அளவுக்கு இங்கே போகலனாலும் எதுக்கு சும்மா இருக்காங்க? இவ்வளோ பச்சையாக அது எதிராக பேசுகிறார், மாடல் கோடுக்கு எதிராக, ஐபிசி இந்தியன் பீனல் கோட் செக்ஷனுக்கு எதிராகவும் இருக்குது. கம்ப்ளைண்ட் சில இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ராஜஸ்தானில் குறிப்பாக பல எதிர்கட்சி இவங்க. அதனால் இது இது எங்கே போய் முடியும்னு தெரில. ஆனால் இது ஒரு அவங்க கொஞ்சம் ட்ரபுளில் இருக்காங்கிறது தான் தெரியுது.
இப்போ ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி வந்து ஜிஎஸ்டி தொடர்பா, அன்எம்ப்ளாய்மெண்ட் தொடர்பா, அல்லது இவங்க செஞ்ச பிஜேபி செஞ்சிருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல் தொடர்பாக பேசுறாங்க, குரோத் தொடர்பா பேசுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பிஜேபி பார்த்தோம்னா ஹிந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஹேட்டட் ஸ்பீச்சை முன்வைக்கிறாங்க. இதுல எது மக்கள் கிட்ட ஈஸியா போய் சென்றடையும், மக்கள் வந்து இதுல எது மூலியமா இம்பாக்ட் ஆவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க பார்வை என்ன, இதுதான் ஈஸி மக்களுக்கு. இது அதாவது ஒரு விரோதம் அவங்களுக்குள்ளே டிவைட் பண்ணுறது, ஒரு ஹேட்டை உருவாக்குறது தான் ஈஸி. குறிப்பாக முஸ்லீம்ஸுன்னா இந்தியாவில் வந்து 20 கோடி மக்களுக்கு மேலே இருக்காங்க முஸ்லீம் மக்கள். More than 200 million இந்த இதில் இது இருக்கா. அதை வந்து அதை இவங்க ஒதுக்க முடியாது எல்லா இடத்துலையும். ஒரு ஈவன் உத்தரப்பிரதேஷ், பீகாரில் அவங்க ரொம்ப முக்கியமான பார்ட் ஆஃப் the election. அது தவிர நம்ம சிவிலைசேஷனில் முஸ்லீம் மக்களுக்கும் கிறிஸ்டியன் மக்களுக்கும் ஜெயின் மக்கள், சீக்ஸ் எல்லோரும் இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ், மைனாரிட்டிஸும் சொல்லலாம். ஆனால் பிக்கஸ்ட் மைனாரிட்டி முஸ்லீம் மக்கள். வேலையில்லா திண்டாட்டம் இன்றைக்கி நம்பர் 1 ப்ராப்ளம். இன்னொன்று வந்து ரகுராமராஜன் ரோஹித் லம்பா எழுதின புக்கில் இன்றைக்கி பெண்கள் வந்து ஒர்க் ஃபோர்ஸில் லோவஸ்ட் அமங் G20யை பற்றி பேசுனாங்க, நம்ம தான் பெரியதுன்னு. லோவஸ்ட் அமங் G20 கண்ட்ரீஸ்னு அது வந்து புத்தகத்தில் இருக்காங்க. ரீசெண்டாக வந்த பிரேக்கிங் the மோல்டுன்ற அந்த தலைப்பில் வந்த அந்த புஸ்தகத்தில் இதெல்லாம் ஒரு டெவலப் கண்ட்ரி 2047 ஆகணும்னு சொல்கிறதுக்கு நேர்மாறாக இந்த புள்ளி விவரம் இருக்குது. விலைவாசி உயர்வு, வறுமை வந்து ரொம்ப ஸ்மாலுன்னு சொல்கிறாங்க உண்மை. ஏன்னா இது புள்ளி விவரத்தை மாற்றி அந்த மெத்தடையே மாற்றி, ஆனால் அதெல்லாம் இதை விட அதுக்கு பெரிய தாக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.